எப்படியும் வந்து டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுவீங்க. ஸோ அது பண்ணும்போதே இதுவும் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒரு கைவைத்தியமாக நம்ம சொல்கிற மாதிரி இதையும் நம்ம வந்து ரன் பண்ணி பண்ண முடியும். இப்போது உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து ஒரு நல்லா நீங்கள் அதை கன்சிஸ்டண்ட்டாக பண்ணும்போதே அந்த பெயினும் வந்து இது மூலிமா ரெடியூஸ் ஆகிறதையும் நீங்கள் வந்து ஃபீல் பண்ண முடியும். ஏன்னா நம்ம ஃப்ரீக்குவன்சியாக கொடுக்குறோம். நம்ம என்ன பண்ணுறோம், ஃப்ரீக்குவன்சி வந்து இப்போ இது 20 மினிட்ஸ் இந்த ப்ரோக்ராம். ஸோ 20 மினிட்ஸ் நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக அதை ரன் பண்ணிகிட்டே இருக்கும்போது அதுக்கு அடுத்த அடுத்து பண்ணும்போது உங்களுடைய பெயினை வந்து ரெடியூஸ் ஆகிறத நீங்கள் வந்து இதில் ஃபீல் பண்ண முடியும். ஸோ இன்ஸ்டண்ட்டாகவும் வந்து நிறைய பேருக்கு வந்து ரெடியூஸ் ஆகிருக்கு.
டூத் பெயின் இருக்கும்போது நம்ம இன்ஸ்டண்ட்டாக வச்சுக்கலாம் அப்படியா மேம்?
ஆமாம், அதிலே பண்ணிக்கலாம். இப்போ இந்த இதுலலாம் பார்த்தீங்கன்னா பல்லு வலிக்கெல்லாம் நம்ம பிரேஸ்லெட் போடணுன்ட்டு கூட இல்லை. இந்த இதே வந்துட்டு இப்போ இந்த சைடு வலிக்குது அப்படின்னா மேலேயும் கீழே எங்கே வலி இருக்கோ அதுக்கு மேலேயும் கீழேயும் அதை போட்டுட்டு இந்த எலக்ட்ரோடை வந்து நம்ம ஸ்டிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த டிவைஸில் அந்த எலக்ட்ரோடை கனெக்ட் பண்ணிட்டோன்னா இந்த ப்ரோக்ராம் ரன் பண்ணும்போது டேரெக்டாக, அதாவது என்ன சொல்கிறேன்னா ஏன் லோக்கல் ஸ்டிமுலேஷன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா எங்கெல்லாம் வலி இருக்கோ அங்கே டேரெக்டாக அந்த லோக்கலைஸ்டுன்னு சொல்லுவாங்க, அது பேர்.
ஆஹா. ம் ம்
லோக்கலைஸ்டாக நம்ம போய் அங்கே வந்து எனர்ஜி கொடுக்குறோம். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு எந்த எப்பேற்பட்ட வலியாக இருந்தாலும் உங்களுக்கு ஃப்ரீக்குவன்சி வந்து லோக்கலைஸ்டாக அந்த இடத்துக்கு ஸ்பெசிஃபிக்காக கிடைக்கும் போது உங்களுக்கு ரிலீஃப் வந்து நல்லா வந்து கிடைக்கும், இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கும்.
இன்ஸ்டண்ட்டாக இருக்கும். ம், ஆமாம் மேம்.
ஓகேவா? ஸோ அதே மாதிரி தான் இப்போ அடுத்த ப்ரோக்ராம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் பெயின் இருக்கு இல்லையா?
ம், ஜாயிண்ட் லோக்கலில் இருக்கு மேம்.
இது வந்து ஜாயிண்ட் லோக்கலுக்கு இந்த ப்ரோக்ராம் கொடுத்துருக்காங்க. இது வந்து 30 மினிட்ஸ் ரன் ஆகுன்றது சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் என்ன பண்ண, இப்போ திடீர்னு வந்து எனக்கு முட்டி வலிக்குது, இல்லை எல்போ வலிக்குது, இல்லைன்னா ஷோல்டர் வலிக்குது, ஜாயின்ட்ஸ் எங்கெல்லாம் இருக்கோ இப்போ அந்த இடத்துல போய் இது வேலை செய்யறதுக்கு நம்ம இதை வந்து எலக்ட்ரோட்ஸாகவும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
எல்போ பெயின், ஆமாம், எங்கெல்லாம் ஜாயின்ட்ஸ் இருக்கோ அந்த அதுக்கு
அதே இல்லைன்னா நம்ம முன்ன சொன்ன மாதிரி இந்த மாதிரியான எலக்ட்ரோடையும் நம்ம வந்து எங்கே வேணுமோ அந்த இடத்துல லோக்கல் இடத்துல நம்ம ஸ்டிக் பண்ணி யூஸ் பண்ணி, அதெல்லாம் பிக்சர்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி போட்டிருப்பாங்க, ஸ்டிக் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
இல்லைன்னா
இல்லை எனக்கு ஜென்ரலாக வந்து ஓவராலாகவே எல்லா இடத்துலையும் வலியாக இருக்குது, எனக்கு ஸ்பெசிஃபிக்காக சொல்ல முடியல அப்படின்னா நீங்கள் வந்து நார்மலாக எலக்ட்ரோட்ஸ் யூஸ் பண்ணியும் நம்ம வந்து பண்ண முடியும்.
சொல்ல முடியல. அது
சரிங்களா?
இப்போ அடுத்த இதில் என்னன்றது பார்த்தீங்கன்னா
ரொம்ப மைக்ரேன் மேம்.
மைக்ரைன். ஸோ இப்போ மைக்ரைன்லாம் ரொம்ப முக்கியமாக வந்து தெரிஞ்சிக்க வேண்டியது. இப்போ வந்து இதில் இந்த மைக்ரைன் இங்கே போட்டிருக்கோம் பாருங்கள்.
ஆமாம்.
இந்த மைக்ரைன் ப்ரோக்ராம் நம்ம ரன் பண்ணுறதுக்கு சொல்கிறோம். இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன வயசு நானே பார்த்துட்ருக்கேன், தலைவலியாக இருக்குது, ரொம்ப எனக்கு வந்து மண்டை வந்து குடைச்சலாக இருக்குது, அப்படியே வந்து நரம்பு வந்து இழுத்து பிடிக்குது, என்னன்னே தெரியல, திடுதிப்புன்னு வந்து முக்கால்வாசி வந்து சில பேருக்கு வந்து மென்ஸ்ட்ரல் ஃபீமேலுக்குனா வந்து மென்ஸ்ட்ரல் பீரியட் அப்போ வந்து எனக்கு வருது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ம். தலைவலி. ஆமாம்.
ஒரு சைடாக அப்படியே இழுத்துட்டு போகுது, என்னால் வந்து அது கண்ட்ரோலே பண்ண முடியல, மெடிசன் எடுத்தால் தான் வந்து ஸ்டாப் ஆகுது அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது முதல்ல வந்து இதையும் வந்து நம்ம ஃப்ரீக்குவன்சி ட்ரீட்மெண்ட்டை அதோட சேர்த்து நம்ம கொடுக்கும்போது அது உங்களுடைய லெவல் ஆஃப் பெயின் எப்படி இருக்கோ அது வந்து உங்களுக்கு நாமினலாக அப்படியே ரெடியூஸ் ஆகி வரதை வந்து நீங்கள் பார்க்க முடியும்.
ஆமாம்.
ஏன்னா இப்போ இந்த மைக்ரைன் ப்ரோக்ராம் வந்து எவ்வளோ நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு 20 மினிட்ஸ் தான் இருக்குது. ஸோ 20 மினிட்ஸ் இது மைக்ரைனுக்கெலாம் வந்து கட்டாயமாக என்ன பண்ணணும்னா அந்த இயர் கிளிப்ஸ் போட்டுக்கிறது பெஸ்ட்டு ரிலீஃபாக வந்து தெரியும். ஏன்னா அது வந்து தலைக்கு மேலே தான் அந்த இது வந்து நமக்கு வந்து ஏற்படுத்தும். எங்கேயோ விண்ணு விண்ணுன்னு பிடிக்குது, திடீர்னு நடு மண்டையில் பிடிக்குதுன்னுவாங்க, இங்கே வந்து நரம்பு இழுக்குதுன்னுவாங்க.
ஆமாம். ம்.
ஸோ அப்போ என்ன பண்ணலாம், இதை வந்துட்டு இந்த இயர் எலக்ட்ரோட்ஸுன்னு சொல்லுவாங்க. அந்த இயர் எலக்ட்ரோட்ஸை போட்டுட்டு இந்த ப்ரோக்ராம் ரன் பண்ணி நம்ம பார்க்கும்போது அந்த மைக்ரைன்லையும் வந்து நல்லா அந்த ஹெட்டேக் வந்து ரெடியூஸ் ஆகிறத நம்ம வந்து பார்க்க முடியும். அவங்க இன்ஸ்டண்ட்டாக அந்த எனர்ஜியும் வந்து ஃபீல் பண்ண முடியும்.
ஃபீல் பண்ண முடியும்.
இது அடுத்ததாக என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பேருக்கு முக்கியமாக வந்து சஃபர் ஆகிறது தூக்கம் இல்லை, இன்சோம்னியா அதில் தான் வந்து அஃபெக்ட் ஆகிறாங்க.
தூக்கம், இன்சோமேனியா. ஆமாம் மேம்.
என்ன சொல்லுவாங்க, வயசானவங்களுக்குலாம் வந்து ஏதாவது ஒரு எண்ணம் எனக்கு ஓடிட்டே இருக்குது, என்னால் என்ன பண்ணுறதுனே தெரியல, ஏம்மா நான் வந்து ஒன்றுமே நினைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனால் எனக்கு வந்து தூக்கத்தில் வந்து இதுவாகுது, டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு தான் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, இன்சோம்னியா அப்படின்றத சொல்லுவாங்க, இல்லைன்னா ஸ்லீப் ஆப்னியா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸ்லீப் அப்னியா. ஆமாம்.
இப்போ நம்ம இதை வந்து பார்த்திங்கன்னா ரேக்கி இதில் நமக்கு வந்து இதில் நல்லா ரிலீஃப் இருக்கிறத நிறைய பேர் இதை என்னுடைய ரேக்கி சேனல்ஸ் படித்தவங்களே வந்து இதை சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இதை ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தூக்கம் வந்து ஒரு 2 மணி நேரம் தூங்குற இடத்துல இப்போ ஒரு 5 மணி நேரம் தூங்குறேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அது கூடவே இப்போ இந்த மாதிரியான ஸ்லீப் ஆப்னியா ப்ரோக்ராம்ஸ், இந்த இன்சோம்னியா ப்ரோக்ராம்ஸையும் நம்ம ரன் பண்ணுறோம் அப்படின்னா அவங்களுக்கும் இன்னும் பெட்டர்மெண்ட்டான ஸ்லீப் வந்து இருக்குது. இப்போ இதுக்கும் வந்து 20 மினிட்ஸ் தான். ஸோ Insomnia இது ப்ரோக்ராம் நம்ம செலக்ட் பண்ணும்போது 20 மினிட்ஸ் தான் காட்டுது.
20 minutes program.
ஸோ அந்த மாதிரி 20 மினிட்ஸ் வந்து இவங்களும் வந்து இந்த இயர் எலக்ட்ரோட்ஸை யூஸ் பண்ணி அதை வந்து அது மூலிமா அவங்களுக்கு அந்த ஃப்ரீக்குவன்சி வந்து அவங்களுடைய பிரெயினுக்கு வந்து டைரெக்டாக வந்து சென்ட் ஆகும். ஸோ இப்போ ஏன் இயர் எலக்ட்ரோட்ஸோட முக்கியத்துவம் என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கே பிரேஸ்லெட்ஸ் போடும்போது இங்கே பல்ஸ் நம்ம வந்து சொல்கிறோம் இல்லையா, இந்த இடத்துல வழியாக உங்களுடைய செல்ஸுக்கே வந்து அந்த எனர்ஜி வந்து ஃப்ரீக்குவன்சியாக கிடைக்குதுன்னு சொல்கிறோம். அதே மாதிரி இப்போ நம்ம இயர் எலக்ட்ரோட்ஸ் போடும்போது என்ன ஆகுது, நம்மளுடைய இங்கே இருக்கிற செல்ஸ் வழியாக அந்த எனர்ஜி வந்து ஃபுல்லாக வந்து பிரெயின் செல்ஸ்க்கே வந்து போய் ரீச் ஆகுது.
பிரெயினுக்கு டக்குன்னு ரீச் ஆகுது.
ஸோ அப்போ வந்து பிரெயின் செல்ஸ்க்கே போய் ரீச் ஆகும்போது இன்னும் வந்து ரிசல்ட் வந்து நல்லா இன்ஸ்டண்ட்டாக வந்து கிடைக்கும். அப்போ அந்த ஃப்ரீக்குவன்சி வந்து எவ்வளோ தூரம் கொடுக்கணும், அந்த டைமிங்ஸ் எப்படி செட் பண்ணணும், டைமிங்ஸ் ஆல்ரெடி பார்த்துட்டோம், இது இன்பில்ட்டாக இருக்குது. ஸோ ஃப்ரீக்குவன்சியை அதுவே அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். நம்ம முன்ன சொன்ன மாதிரி இன்டென்சிட்டி வேணுமா, இன்க்ரீஸ் பண்ணுமா, டிக்ரீஸ் பண்ணுமான்றது ஒரு ஒருத்தருடைய பேட்டர்ன் ஆஃப் ப்ரோக்ராம்ஸ் எதை செலக்ட் பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அது வந்து டிசைட் பண்ணிக்கும். அதே மாதிரி அந்த எனர்ஜி இன்டென்சிட்டியும் வந்து ஜாஸ்தி ஆகாதையும் பார்த்துக்கணும். ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்ல ரிசல்ட் வந்து நல்லா வந்து ரிசீவ் பண்ணுவாங்க.
ம்.
இப்போ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அடுத்தபடியாக இப்போ நம்ம வந்து இன்சாம்னியாக்கு சொன்னோம் இல்லையா, அடுத்தது வந்து டிப்ரெஷன். ஸோ டிப்ரெஷன் சொன்னால் அது ஒரு பெரிய இதுவே நம்ம சொல்லிகிட்டே இருக்கலாம். ஸோ டிப்ரெஷன்னாவே இன்றைக்கி வந்து சின்ன குழந்தைங்கள வந்து ஸ்ட்ரெஸ்ஸுன்றது ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களே வந்து எனக்கு அவ்வளோ ஹோம்ஒர்க் இருக்குது, எனக்கு அது இருக்குது படிக்கிறதுக்கு, எனக்கு இது இருக்குது செய்கிறதுக்கு சொல்லி நிறைய அவங்களே வந்து ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க.
இதுலேருந்து ஆமாம், பெரியவங்க வரலாம்
ஸோ இன்றைக்கி வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் அது ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறத அது அப்போவே நம்ம ஹேண்டில் பண்ணாத விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் அது நாள் பட போக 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 அது டிப்ரெஷனாக வந்து அவங்களுக்கு மாறிடுது.
ஃபார்ம் ஆகும்.
ஓகேவா?
ஆமாம்.
ஸோ டிப்ரெஷன் அப்படின்னாவே ஒரு இதுன்றது இல்லை, அதுக்குள்ளே போனாவே அதுவே நிறைய வந்து அதுக்கு உள்ளே போனால் பயங்கரமான லெவல் ஆஃப் இதில் வந்து அவங்க சொல்லுவாங்க.
நமக்கு டிசீசஸை ஏற்படுத்தி தருது என்ன மேம்? ஆமாம்.
ஸோ அந்த லெவலுக்கு போகாத நம்மளை பாதுகாத்துக்கணும் அப்படின்னா அப்போ ஸ்டார்டிங்லேயே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறத வந்து நம்ம ரிலீஸ் பண்ணிடணும். ஸ்ட்ரெஸ்ஸு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ரிலீஸ் பண்ணிடுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்மளுடைய சிஸ்டம் வந்து நல்லா எனர்ஜெட்டிக்காக வந்து இருக்கும். ஸோ இப்போ அந்த மாதிரி எனக்கு ரிலீஸ் பண்ண முடியல, என்ன எனக்கு வந்து ஓவராக இருக்குது, எனக்கு அதை இன்னும் வந்து பண்ணுறது எப்படின்னு தெரியல அப்படின்னா இப்போ இந்த மாதிரி டிப்ரெஷன்ற ப்ரோக்ராமை ரன் பண்ணிக்கலாம். ஸோ இதுவும் வந்து 20 மினிட்ஸ்க்கு தான் வந்து இந்த ப்ரோக்ராம் செட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது இந்த அளவுக்கு வந்து இந்த எலக்ட்ரோட்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணி எய்தர் நம்ம வந்து பிரேஸ்லெட் எலக்ட்ரோட்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நம்ம வந்து இயர் எலக்ட்ரோட்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அதை யூஸ் பண்ணி இந்த ஃப்ரீக்குவன்சியை நம்ம ரன் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ அது மூலிமா நமக்கு என்ன மாதிரி ரிசல்ட்ஸ் வரும்னா கட்டாயமாக நிறைய பேர் வந்து அந்த இதை நம்ம ஃப்ரீக்குவன்சி இப்போ நீங்களே போட்ட உடனே எனக்கு ஃபீல் ஆச்சுன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து அது பண்ண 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 அது கன்சிஸ்டன்ட் பேசிஸில் நம்ம பண்ணும்போது அந்த ஆக்ஷன் அந்த இது வந்து மைண்டில் என்ன மாதிரியான இது வந்து செல்ஸில் இருக்கிற அளவில் போய் ரெடியூஸ் ஆகும்.
ஆமாம் மேம், நல்லா எனர்ஜி தெரிஞ்சிச்சு. ஆமாம் மேம்.
இப்போ அதாவது ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறோன்னா ஒரு டைம் தான் நம்ம ஃபாலோ பண்ண முடியுன்றது எல்லாருக்குமே தெரியும். அது கண்டினியூவாக ஃபாலோ பண்ணனாவே அதுவே ஒரு சேலஞ்சாக இருக்குது.
ம். ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து உடம்பு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ இது 150+ ட்ரில்லியன் செல்ஸில் வந்து மேடாக உருவாகியிருக்கு. அப்போ 150 ட்ரில்லியன் செல்ஸ்லேயும் போயிட்டு அது வந்து கரெக்ஷன் பண்ணணும்.
பண்ணணும்.
அப்போ தான் வந்து நம்ம ஓவராலாக அந்த கரெக்ஷனே வெளியில் வந்து தெரியும். நம்ம வந்து சொல்கிறது வந்து மைண்டில் மட்டுமே பண்ணிகிட்ருக்கோம், இல்லை ஃபிசிக்கல் பாடியில் மட்டுமே பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொன்னால் அது எவ்வளோ தூரத்து வந்து ரிசல்ட் கொடுக்குன்றது நம்ம சொல்ல முடியாது.
ம்.
அதே இப்போ இந்த ப்ரோக்ராமில் இதில் இருக்கிறத நம்ம ரன் பண்ணோன்னா இந்த தனித்தனியாக அது பார்க்கவே பார்க்காது. எல்லாத்துக்கும் ஓவராலாக அது வந்து போயிட்டு உங்களோட ஹோலிஸ்டிக் லெவலில் உங்களுக்கு அந்த ரிசல்ட்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கு அந்த ப்ரோக்ராம்ஸே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
ஏன்னா இது வந்து ஈச் அண்ட் எவ்ரி இதுவும் வந்து ஃப்ரீக்குவன்சியாக உங்களுக்கு சென்ட் ஆகுது. ஸோ ஃப்ரீக்குவன்சியாக சென்ட் ஆகும்போது என்ன இருக்குது, நீங்களே வந்து பார்த்துக்கோங்களேன். இப்போ வந்து ஒரு இதை வந்து நீங்கள் டியூன் பண்ணி பாட்டு கேட்டுகிட்டே இருக்கிறீங்க, அதில் உங்களுக்கு பிடிக்கல, அடுத்த சேனலுக்கு நீங்கள் வந்து மாற்றணும்னு நினைக்கிறீங்க. அப்போ நீங்கள் டியூன் பண்ணும்போது அந்த ஃப்ரீக்குவன்சி மேட்ச் ஆகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு அடுத்த சேனலோடைய இது உங்களுக்கு நல்லா கேட்கும். அது மேட்ச் ஆகாத வரைக்கும் என்ன பண்ணும், கொர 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 கொரன்னு டிஸ்டர்பன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா?
ஆமாம், அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஆமாம் மேம்.
ஸோ அது மாதிரி தான் இப்போ இந்த ஒரு ப்ரோக்ராம் நம்ம ரன் பண்ணுறோன்னா அந்த ப்ரோக்ராம் ரன் பண்ணும்போது அந்த இதுக்கு உங்களுடைய ஃப்ரீக்குவன்சியும் இந்த குளோபல் இன்ஃபர்மேஷன் ஃபீல்டுன்னு சொல்கிற அந்த ஃப்ரீக்குவன்சியும் மேட்ச் ஆகிற வரைக்கும் அது வந்து ரன் பண்ணிகிட்டே இருக்கணும். அது வரைக்கும் அந்த டியூனிங் வந்து நம்ம பண்ணிகிட்டே இருக்கணும். ஓகேவா? அதுதான் கன்சிஸ்டண்ட்டாக நம்ம ரன் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறோம். அது டியூன் ஆகிடுச்சி, அது வந்து மேட்ச் ஆகிடுச்சி அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் ரிசல்ட் வந்து இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு கிடச்சிரும்.
இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கும்.
ஓகேவா?
ஓஹோ,
ஸோ அதுக்கு கொஞ்ச நாள் நம்ம பண்ண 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 தான் அது வந்து வெளியில் வந்து தெரிய ஆரம்பிக்கும்.
ப்ராக்டிஸ். ஆமாம்,
இப்போ அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா டிப்ரெஷனுக்கு அப்புறம் ஆங்ஸைட்டி.
நிறையா ஆன்சைட்டி.
ஓகே, ஸோ ஆங்ஸைட்டியும் பார்த்தீங்கன்னா 20 மினிட்ஸ் தான்.
மோரார்லெஸ்.
ஸோ இதுவும் ஆங்ஸைட்டினா என்னன்றது நான் சொல்ல வேண்டியதே இல்லை.
ஆமாம்,
நேம்லேயே வந்து டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி இதெல்லாம் வந்து நேம்லேயே வந்து தெரிஞ்சிடுது.
ஆன்சைட்டி எல்லாமே. ஆமாம், இன்டர் ரிலேட்டட் தான்.
ஸோ நம்ம என்ன பண்ணணும், அது நம்ம நிறைய வீடியோஸில் நம்ம சொல்லிகிட்டே வரோம். ஆங்ஸைட்டினா எப்படி இருக்கும், எதனால் அது வந்து உருவாகுது, அதை எப்படி நம்மளை வந்து தடுத்துக்கிறது, அதுலேருந்து நம்ம எப்படி நம்ம வந்து பாதுகாத்துக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம் இல்லையா? ஸோ அந்த இதில் நம்ம போய் இப்போ பாதுகாத்துக்க முடியல, நம்ம வந்து அதுலேருந்து நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும், அது வழி தெரியல அப்படின்னா சிம்பிளாக இந்த ப்ரோக்ராமை ரன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ப்ரோக்ராம் நம்ம செலக்ட் பண்ணி ஆங்ஸைட்டின்ற ப்ரோக்ராம் செலக்ட் பண்ணி இது கூட மல்டிப்புளாக வேறு ஏதாவது வேணும் அப்படி அந்த இன்னும் ஸ்ட்ரெஸ் ரிலீவ் ஆகணும் அப்படின்னா இந்த கோல் சைக்கிளே ரிலீஸ் ப்ரோக்ராமும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை நம்ம பேலன்ஸ் ப்ரோக்ராம் யூஸ் பண்ணிக்கலாம்.
எஸ்,
இந்த மாதிரி மல்டிபிள் ப்ரோக்ராம்ஸும் கலந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியும்.
கிளப் பண்ணி அட் அ டைம் பண்ணிக்கலாம்.
ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது என்னாகும், ஒரு ப்ரோக்ராமோட இன்னொரு ப்ரோக்ராம் மேட்ச் பண்ணி பண்ணிகிட்டே இருக்கும்போது உங்களுடைய ஃப்ரீக்குவன்சி அதுக்கேற்ற அதிர்வலைகள் அப்படி சொல்கிறோம் இல்லையா, அது எல்லாமே அதுக்கேற்ற மாதிரி பாலிஷ் அதை வந்து இது பேலன்ஸ் பண்ண ஆரம்பிக்கும். அப்போ பேலன்ஸ் பண்ணும்போது இதற்கும் இதுவும் வந்து நிறைய எனர்ஜியாக உங்களுக்கு கிடைக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து என்ன ரிசல்ட்டுக்காக நீங்கள் பண்ணுறீங்களோ அது வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிடும்.
இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கும்.
ஓகேவா?
ரொம்ப அழகாக சொன்னீங்க மேம். ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்குது. கண்டிப்பாக இப்போ நம்ம நேயர்களையும் இதை வந்து இதெல்லாம் யூஸ் பண்ணி பயன்பெறுவாங்கன்னு நம்புகிறேன்.